Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ஜோதிடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு நினச்சேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கிரகங்களின் பெயர்ச்சி காலங்கள் அப்படிங்கிறது தான். அதாவது நீங்கள் வந்து ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, சனி பெயர்ச்சி அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது அப்படி அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போது நம்ம வீடு ஷிஃப்ட் பண்ணுவோம் இல்லையா? ஏதோ ஒரு இடத்துல இருப்போம், அந்த வீட்டில் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொந்த வீடாக கூட இருந்தாலும் இப்போது ஏதோ ஒரு பிரச்சனை, பக்கத்தில் வந்து ஏதாவது ஒரு மால் வந்துருச்சு, அங்கே ரொம்ப சத்தமாக இருக்குது, இருக்கவே முடியல, அதனால் கொஞ்சம் குவைட்டாக இருக்கிற இடமா பார்த்து நாங்கள் ஷிஃப்ட் ஆகிறோம், இந்த வீட்டை வந்து வாடகைக்கு கொடுக்குறோம், நல்ல வாடகை வரும், அதனால நாங்கள் ஷிஃப்ட் ஆகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டுக்கு நம்ம ஷிஃப்ட் ஆகி போவோமா? இல்லை ஏதாவது ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்க சென்னையில் எவ்வளோ நாள் இருந்தீங்க, இப்போ ஹைதராபாத்துக்கு மாற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகி அந்த ஊருக்கு போவீங்க. அந்த மாதிரி ப ஒரு இடத்துலேருந்து ஷிஃப்ட் ஆகி இன்னொரு இடத்துல போய் வாழ ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அதுதான் வந்து பயிற்சி அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஷிஃப்ட் ஆகி அப்படின்னு நான் இங்கிலீஷில் சொல்கிறத வந்து நீங்கள் தமிழில் அங்கிருந்து இடம் பெயர்வது அப்படின்னு தமிழில் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி பெயர்ச்சி அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிறது தான் பயிற்சிங்க. அப்படி ஒரு கிரகம் குரு, அப்படி குரு சனி ராகு கேதுக்கள் ஒரு இது இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது தான் நம்ம குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போது எங்கே நகர்ந்து போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சனின்ற ஒரு கிரகத்தை எடுத்துக்கலாம். சனி வந்து இப்போது மேஷத்தில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேஷத்தில் முதல் நட்சத்திரமான கேதுவுடைய அஸ்வினி நட்சத்திரத்தில் சனி இருக்கும். முப்பது டிகிரியை சனி கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகும். அந்த முப்பது டிகிரியில் என்னென்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதிமூணு புள்ளி இருபது டிகிரி வந்து கேது இருக்குங்க. அடுத்து பதிமூணு புள்ளி இருபது டிகிரி பரணி நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம், சுக்கிரன் இருப்பாருங்க. அதுக்கப்புறம் அந்த மூணு புள்ளி இருபது டிகிரி தான். ஏன்னா முப்பது டிகிரிகள் கொண்டது தான் மேஷம் இல்லைங்களா? அந்த மேஷத்தில் முதல் பதிமூணு புள்ளி இருபது டிகிரியை அஸ்வினி நட்சத்திரம் கேது வச்சுருப்பார். ரெண்டாவது பதிமூணு புள்ளி இருபது டிகிரியை பரணி நட்சத்திரம் சுக்கிரன் வச்சுருப்பார். அதுக்கடுத்து மூணு மூணு புள்ளி இருபது டிகிரியை நம்ம சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியன் வச்சுருப்பார். அந்த மாதிரி அங்கே மூணு நட்சத்திரங்கள் அந்த கட்டத்துக்குள்ளேயே இருக்குது. அதெல்லாமே உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த சனின்ற கிரகம் அஸ்வினியில் முதல்ல கேதுவோட நட்சத்திரத்தில் பயணிச்சுட்டே இருப்பாருங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துலேருந்து பெயர்ச்சி ஆகி கேதுவுடைய அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து சனி பெயர்ச்சி ஆகி ப சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்துக்குள்ளே போயிடுவார். அதுதான் பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறது. அதாவது கேதுவுடைய வீட்டில் இருந்து நகர்ந்து பரணி சுக்கிரனுடைய வீட்டுக்குள்ளே போயிடுவார். அதுக்கப்புறம் பதிமூணு புள்ளி இருபது டிகிரி வரைக்கும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயே பயணிக்குங்க சனி. அதுக்கப்புறம் பதிமூணு புள்ளி இருபது டிகிரி முடியறதுக்கு அப் முடியிறப்போ சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரத்தில் இருந்து சனி பெயர்ச்சியாகி கிருத்திகை நட்சத்திரத்துக்குள்ளே சூரியனுடைய நட்சத்திரத்துக்குள்ளே போயிடுவார். அதுக்கப்புறம் சூரியனுடைய நட்சத்திரம் மூணு புள்ளி இருபது டிகிரி வரைக்கும் நகர்ந்து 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 வந்தால் முப்பது டிகிரி முடிஞ்சு போயிடும். முப்பது டிகிரி முடிஞ்சதுக்கப்புறமும் சனி எங்கேயுமே போக மாட்டார். அதே சூரியன்லேயே சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே தான் சனி பயணித்து போயிட்டே இருப்பார். நமக்கு வந்து அந்த முப்பது டிகிரிங்கிற கட்டம் முடிஞ்சு போனதுனால ரிஷப கட்டம் வரும். அப்போது ரிஷப கட்ட உள்ளே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இடத்துல பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சூரியன் எங்கேயுமே அந்த சனி எங்கேயுமே பயிற்சி ஆக மாட்டார். அவர் சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே தான் பயணிச்சுட்ருப்பார். நமக்கு தான் அந்த கட்டங்கள் முப்பது டிகிரி முடியறதுனால ரிஷபத்துக்குள்ள சனி போயிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ தவிர சனிக்கு வந்து ரிஷபம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாதுங்க. சனி வந்து சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகையிலேயே தான் பயணித்து போயிட்டுருப்பார். அப்போது இது வந்து பெயர்ச்சியா அப்படின்னு நான் உங்களை தான் கேட்குறேன். அவர் எந்த இடமும் மாறவே இல்லை. அதாவது டிகிரி பயிற்சி ஆகிறது அப்படின்னு வேணால் வச்சுக்கலாம். அதாவது முப்பதாவது டிகிரி இருபத்தி ஒன்பதாவது டிகிரியில் மேஷத்தில் முடிச்சுட்டு முப்பதாவது டிகிரிக்குள்ளே சூரியன் என்டர் ஆகிறது தான் பயிற்சியா? அதில் ஏதாவது ஒரு வித்தியாசம் வருமா? நல்லா யோசிச்சுக்கோங்க. ஒரு டிகிரி ஒரு கிரகம் மாறுறதுனால அங்கே ஏதாவது ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா சிந்திச்சு பார்க்கணும். சும்மா ஜோதிடர்கள் வந்து இது மாறிடுச்சு மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பலன் சொல்கிறாங்க இல்லையா? ரிஷபத்துக்குள்ளே சனி போனதும் இன்னொரு பலன் சொல்கிறாங்க. அது எப்படி மாறும்? அது சனி வந்து சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே தான் பயணித்து போயிட்டுருக்கு. அது எந்த பயிற்சியும் ஆகவே இல்லை. ஆனால் இவங்க பலனை மட்டும் மாற்றி சொன்னால் அது சரியாக வருமா அப்படிங்கிறத நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் யோசனை பண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் நல்லா யோசனை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கேட்கவும் செய்யணும். அதாவது ஜோதிடர்கள்கிட்ட எப்படி ஒரு எந்த பயிற்சியும் ஆகாமல் சூரியனுடைய நட்சத்திரத்திலேயே அந்த கிரகம் பயணிச்சுக்கிட்டு இருக்கப்போ எப்படி எங்களுக்கு வேறு மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் கேட்கணும். எப்போ நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு உண்மையான உங்களுடைய ஜாதக பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் எப்போ அவங்க சொல்கிற மாதிரியே பயிற்சி பயிற்சி பயிற்சின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் ஜாதகத்துடைய உண்மையான பலன்கள் கிடைக்கவே கிடைக்காதுங்க. பயிற்சி அப்படிங்கிறது ஒரு கிரகம் அந்த நட்சத்திரத்தை தாண்டி அடுத்த நட்சத்திரத்துக்குள்ளே போகிறப்ப தான் பயிற்சி. இப்போ இந்த பயிற்சியை அவங்க ராசிக்கு சொல்லாமல், அந்த முப்பது டிகிரிக்கு சொல்லாமல், இந்த கேதுவோடைய நட்சத்திரத்தை தாண்டி சுக்கிரனுடைய நட்சத்திரத்துக்குள்ளே சனி போச்சு இல்லையா, அதை பயிற்சி அப்படின்னு சொன்னால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது. அந்த சுக்கிரனுடைய இதை தாண்டி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தை தாண்டி சூரியனுடைய நட்சத்திரத்துக்குள்ளே கிரகம் போகுது இல்லையா சனி, அப்போ வந்து நீங்கள் அது பயிற்சி அப்படின்னு சொன்னால் கூட அது நியாயமான விஷயம். ஒரு ராசி டிகிரி மாறுறத எப்படி நீங்கள் பயிற்சி அப்படின்னு சொல்ல முடியும்? ஏன்னா அந்த கிரகம் எந்த ஒரு மாறுதலான செயல்களையும் செய்ய போகிறதே இல்லை. சூரியன் மேலே போயிட்டு இருக்கிற அந்த கிரகம் அதே மாதிரி சூரியன் மேலேயே தான் இன்னும் மூணு புள்ளி இருபது டிகிரி தான் இங்கே தீர்ந்துருக்கு. மிச்சம் இருக்கிற இதுக்கு அதுலேயே தான் சூரியன் மேலேயே தான் அந்த சனி போக போகுது. அப்போ எப்படி பலன்களை மாற்றி கொடுக்கும்? மாற்றி கொடுக்காது இல்லைங்களா? இது நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பார்த்துட்டு இதை நீங்கள் உங்கள் ஜோதிடர்கள்கிட்ட கேட்க ஆரம்பிங்க. அப்படி கேட்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்துடைய முழு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் உங்களுக்கு இப்போ புரியல அப்படின்னா கூட நான் இப்போ இந்த படத்துலேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் அது எப்படி அந்த மாதிரி நான் சொன்னேன் அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். முழுமையாக வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.